ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பூர எண்ணெய் விதை வீக்க சஞ்சீவினி என்னும் பூர எண்ணெய். பூர பாஷாணத்தை மையமாக கொண்டு கடை சரக்குகள் மற்றும் மூலிகைகளை சேர்த்து இந்த பூர எண்ணெயை நம்ம செய்ய இருக்கோம். பூரம் அப்படிங்கிறது புகை நுழையாத இடத்துக்கு கூட நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அத்தகைய பூர பாசானங்களை கொண்டும் மூலிகை மற்றும் கடை சரக்குகளை கொண்டும் காய்ச்சப்படுகிறது. எப்படி என்னென்ன மூலிகை சேருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விதை வீக்கத்தை பற்றி சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். நீர் சேர்தல், அதாவது விதை வீக்க பையில் இந்த விதை பையில் நீர் நிறையா சேர்ந்து சுற்றியுள்ள அந்த ஜவ் பகுதியில் அளவுக்கு அதிகமாக நீர் சேர்ந்து வீங்கிறது ஒரு காரணம். சவ்வு பை அடைப்பு, அதாவது சுரப்பு நீர் உடலுக்குள்ளே திரும்பி செல்ல கூடிய அந்த நினா நீர் பாதையை அடைத்து கொள்வதனாலும் இது ஏற்படுது. அடுத்தது யானைக்கால் நோய், இது ஒரு தொற்று நோய். இது விரைவில் இந்த வீக்கத்தை ஏற்படுத்தும். குடல் இறக்கம், அதே போல் இந்த புற்றுநோய், இருதய அடைப்பு, குடல் இறக்கம், இன்னும் ஏராளமான காரணங்கள் இதுக்கு சொல்லப்படுது. அதே மாதிரி பேண்ட் வந்து ரொம்ப டைட்டாக போட்டுருக்கிறது, காத்தோட்டம் இல்லாத இடங்கள்ல இருக்கிறது, நிறைய எண்ணெய் பண்டங்களை சாப்பிட்றது, பொரிச்ச ஐட்டங்களாக சாப்பிட்றது, தீயை வச்சு சாப்பிட்றதுன்னு பல காரணங்களால் இந்த விதை வீக்கம் வருது. இப்போ இதுக்கான செய்முறையை சுருக்கமாக பார்க்கலாம். இதுக்கான செய்முறை அப்படின்னு பார்த்தோம்னா, கெச்சக்காய் பருப்பு, வால்மிளகு, சன்ன லவங்கப்பட்டை, சுத்தி செய்த நேர்வாளம், ஏலம், பரங்கி சக்கை, பூரம், கடுகு ரோகிணி. இதில் வந்து பூர பாசானமும் இந்த சுத்தி செய்த நேர்வாளம் தான் ரொம்ப சிறப்பாக இதுக்கு வேலை செய்யும். மற்றபடி இதெல்லாம் வந்து உஷ்ணத்தை மற்ற மூலிகையெல்லாம் தணிக்கும். இந்த நேர்வள பருப்பு தான் அந்த வாத வீக்கத்தை வத்த செய்யும். பூரம் அதை கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை செய்யும். புகை நுழைய முடியாத இடத்துல கூட பூரம் நுழையும் அப்படிங்கிறது நம்ம சான்றோர் வாக்கு. அப்படி ஒரு ரொம்ப புகையே நுழைய முடியாத இடம் அப்படின்னா பார்த்துங்க, அந்த இடத்துக்கு கூட பூரம் போய் வேலை செய்யும். அதுக்காக இந்த பூரம் உள்ளே இருக்கிற ரணம் புண்ணுகளையும் ஆற்றக்கூடியது. அதனால் இது பூரமே இதில் பிரதானமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம செய்முறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த கச்சக்காய் மரத்துடைய வேறு பட்டையெல்லாம் இலையெல்லாம் இடித்து சாறு எடுத்து அதை இந்த மூலிகையோடு சேர்த்து நம்ம எண்ணெய் அந்த சித்தாமணுக்கு எண்ணெயில் காய்ச்சி எடுக்கக்கூடிய முறை தான் இது. இதுதான் அந்த செடி. இதில் முள் நிறைய இருக்கும். இது வேறு. இதை கொண்டு தான் இதை நம்ம அந்த காய்ச்சி எடுத்திருக்கோம். இப்படி பெரும் மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஒற்றை வித வாதம், இரட்டை வித வீக்கம் இது சரியாகும்.
இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க முன் அனுபவம் உள்ளவங்க மட்டும் செய்யலாம். பொதுமக்கள் இதை யூடியூப் பார்த்துட்டு செய்ய முயற்சிக்கக்கூடாது. அதே மாதிரி முக்கிய குறிப்பு, நேர்வள பருப்பை சிறப்பாக சுத்தி பண்ணணும். பூரத்தை வந்து சுத்தி பண்ணி கட்டிக்கணும். கட்டாத எந்த பாஷாணங்களையும் மருந்தில் சேர்க்கக்கூடாது என்பது அனுபவம் வாய்ந்த சித்த மருத்துவர்களுடைய கூற்று. எனவே சிறப்பாக சுத்தி பண்ணி கட்டி செய்யலாம். நன்றி. நமச்சிவாயம்.